ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு போத்தீஸ் கடைக்கு தான் வந்திருக்கோம். போத்தீஸ் கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்மர் கலெக்ஷன் நிறைய புது கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த முன்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆஃபர் சாரி கலெக்ஷன்லாம் அடுத்தடுத்த வீடியோலாம் நிறைய பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பொம்மை உடுத்திருந்த சேரீ பார்க்கலாம் பாருங்கள். நல்ல ஒரு க்ரீன் கலரில் டிஷ்யூ சில்க்கு சூப்பராக இருக்குது. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டு கலரில் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த ப்ளூ கலர் சேரீ ரொம்ப அழகாக இருந்தது. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே இந்த டாட் டிசைனில் அழகாக ஒர்க்கு ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த பொம்மை உடுத்திருந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா பைத்தானி சில்க் சேரீ லாங் பார்டராக வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூலேயே டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே ஜரி ஒர்க் வந்திருக்கும். ரெண்டு சைடில் பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே சைஸில் டிஜிட்டல் பிரிண்ட்டை கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் எல்லோவில் மல்டி கலரில் ஃப்ளோரல் டிசைன் வந்திருக்கு. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டில் வரும்போது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்தது. இந்த sarees collection எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் வச்சுருக்காங்க. இன்ஸ்டாகிராம் சேரீ இது எல்லாமே இன்ஸ்டாகிராம்லேயே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 355 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது. இதில் சில்க் சேரீன்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க. சில்க் சேரீயும் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு காட்டன்லேயே நிறைய வெரைட்டியில் கலந்து கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருந்தது. எல்லா சேரீயுமே பார்க்குறதுக்கு நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மல்டி கலரில் சேரீயோட பாட்டம்லாம் கலர் வந்திருக்கு. பார்டர் வந்து உங்களுக்கு சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 575. அதுலேயே வேறு வேறு கலரில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுலுமே உங்களுக்கு பார்டர் வந்து மீடியமாக தான் வரும். இந்த கேட்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கேட்டில் இருக்கிற டிசைன் தான் இந்த சேரீக்கு வரும். ப்ளவுஸ் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இதுதான் முந்தி டிசைனு. இந்த க்ரீன் கலர் சேரீலாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் வந்துருக்கு. அங்கங்கே உங்களுக்கு குட்டி ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் உங்களுக்கு அந்த டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா டார்க் கலரில் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. அழகாக இருந்தது. இது எல்லாமே காட்டன் சேரீ, லினன் காட்டன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த செக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தனியாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க இந்த சம்மருக்காக. சூப்பராக இருந்தது. எல்லா சேரீயுமே பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்தது. இந்த சேரீ நல்ல ஒரு கோபுரம் டிசைன் பார்டர் அழகாக கொடுத்துருந்தாங்க.
இது எல்லாமே போச்சம்பள்ளி சில்க்கு 1040 இந்த சேரீயோட ரேட்டு. இந்த கீழே இந்த க்ரீன் கலர் சேரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுங்கிடி காட்டன் சேரீ தான். அந்த பார்டர் நல்லா ஜரி பார்டர் லாங் பார்டராக வந்திருக்கு. சேரீயோட பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லெட்ரு தமிழில் எழுத்து எல்லாமே கொடுத்துருந்தாங்க. நல்லா டிசைன் சூப்பராக இருந்தது. இதிலே வேறு வேறு கலர்லாம் கீழே இருக்குது. இந்த சேரீ ரேட்டு 955. அதில் இந்த சேரீ ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்கள். பார்டரில் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 995. யூனிஃபார்ம் சேரீ மாதிரி உங்களுக்கு செட் செட்டாக வேறு இருக்குது. இது எல்லாமே மல்மல் காட்டன் சேரீ. இதில் ப்ளவுஸ், இந்த சேரீ எல்லாமே ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே செக்குடு பேட்டர்லாம் உங்களுக்கு காட்டன் சேரீ கொடுத்துருந்தாங்க. இந்த 355 போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா. இந்த இப்போ நம்ம பார்க்குறோம்னா இந்த சேரீ எல்லாமே ஒரே ரேட்டு தான், 355 தான் கொடுத்துருந்தாங்க. நல்லா மல்டி கலரில் டிசைன் அழகாக வந்திருக்கு. இதில் கீழே வேறு வேறு கலரில் நிறையா இருக்குது. முந்திலையும் உங்களுக்கு குஞ்சம் டிசைன் கொடுத்துருந்தாங்க. இந்த செக்குடு பேட்டர்ன் போட்ட சேரீ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு க்ரீன் கலரில் பார்டர் வந்திருக்கு. 1055. நல்ல ஒரு ஆனியன் பிங்க்கில் பார்டர் வந்து ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. 590 தான் இந்த சில்க் சேரீயோட ரேட்டு. இந்த சேரீ நல்லா இருக்கு பாருங்கள். 1040 இந்த சேரீ ரேட்டு. ரா சில்க் இது எல்லாமே. அதுலேயே இந்த லைட் ப்ளூ கலர் சேரீ பார்த்தீங்கன்னா நல்லா மல்டி கலரில் ஃப்ளோரல் டிசைன் டிஜிட்டல் பிரிண்டில் வந்திருக்கு. அதுலேயே இந்த கீழே பிங்க் கலரும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆனியன் பிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா designer saree கொடுத்துருந்தாங்க. க்ரெஸ் மெட்டீரியல் டிஷ்யூ சேரீ இது வந்து 2620. இந்த செக்ஷனில் பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா டிஃப்ரெண்ட் கலரில் டிஃப்ரெண்ட்டாக டிசைன் எல்லாமே நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. நான் அடுத்தடுத்து சம்மர் ஆஃபர் கலெக்ஷன்லாம் சேரீ நிறையா பார்க்கலாம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.